வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். குன்றக்குடி சண்முகநாத பெருமாள் கரோகரா. எம்பெருமான் கருணை முழுபெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் 624 ககும நிலை குலைய துவமும் குன்றக்குடி தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடும் குன்றக்குடி சண்முகநாத பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தன தனன தன தனன தன தனன தன தனன தந்தத்த தத்ததன தந்தத்த தத்ததன தன தனன தன தனன தன தனன தன தனன தந்தத்த தத்ததன தந்தத்த தத்ததன தன தனன தன தனன தன தனன தன தனன தந்தத்த தத்ததன தந்தத்த தத்ததன தனதானா. ககுபநிலை குலைய இகல் மிகு பகடின் வலி உடைய தந்தத்தினை தடிவ தொந்த திறத்தை உள அகில மறை புகழ் பரமர் நெகிழி கலகல எனும் அம்பொன் பதத்தர் தனு அம்பொன் பொறுப்படர்வ களப பரிமளம் மெழுகும் எழிலில் முழுகுவ முளறி அஞ்ச புடைத்தெழுவ வஞ்ச கருத்து மதன் அபிஷேகம் கடிவ படு கொலையிடுவ கொடிய முகப்படம் அணிவ இன்பச் சுடற்கனக கும்பத்தரச் செருவ பிருதில் புலகித சுகமும் மிருதுளமும் வளர் இளைஞர் புந்திக்கிடர் தருவ பந்தித்த கச்சடர்வ கயல் மகரம் நிகர மிக வியன் மருவு நதியில் முதிர் சங்கிப்பி முத்தணிவ பொங்கிக் கணத்தொளிர்வ முலை மாதர் முலை மாதர் வகுள மலர் குவளை இதழ் தரு மணமும் மிருகமதம் ஒன்று கருத்து முகில் வென்றிட்டு நெய்த்த குழல் அசைய ருசி அமிர்த கிருத வசிய மொழி மயில் குயில் எனும் புட்குரல் பகர வம்புற்ற மல் புரிய வரு மரளி அரணமோடு முடுகு சமர் விழி இணைகள் கன்றிச் சிவக்க மகிழ் நன்றி சமத்து நக நுதிரேகை நக நுதிரேகை வகை வகை மெய் உற வளைகள் கழல இடை துவள இதழ் உண்டு உள்பிரமிக்க நசை கொண்டு உற்றணைத்து அவதி சேரி கலவி வலையில் எனதறிவு உடைய கலைப்படுதல் உந்தி பிறப்பற நினைந்து கிட்டமுற்று உன் அடி வயலி நகர் முருக சேரு முயல் பனிரு கர குமர துன்றட்ட சிட்டகுட குன்ற குடிக்கதிப அருளாதோ முருகா உன் அடி வயலி நகர் முருக சேரு முயல் பன்னீரு கர குமர துன்றட்ட சிட்டகுண குன்ற குடிக்கதிப அருளாதோ.
முருகா. தகுகு தகு தகுத குகு திகுகு திகு திகுதி குகு தங்குத்த குத்தககு திங்குத்தி குத்திகுகு சகண சக சக சகன செகண செக செக செகண சங்கச்ச கச்சகண செங்கச்ச கச்சகண தனன தன தன தனன தெனன தென தென தெனன தந்தத்தனத்தனன தெந்தத்தனத்தனன தனனான. தகுத தகு தகுத குதி திகுதி திகு திகுதி குதி தங்குத்த குத்தகுகு திங்குத்தி குத்திகு டனன டன டன டனன டினினி டினி டினி டினினி டண்டட்ட டட்டடன டிண்டிட்டி டிட்டிடினி தரர தர தர தரர திரிரி திரி திரி திரிரி தன்றத்தரத்தர தின்றித்தி ரித்திரிரி என தாளம். தகுகு தகு தகுத குகு திகுகு திகு திகுதி குகு தங்குத்த குத்தகு திங்குத்தி குத்திகிகு சகண சக சக சகண செகண செக செக செகண சங்கச்ச கச்சகண செங்கச்ச கச்சகண தனன தன தன தனன தெனன தென தென தெனன தந்தத்தனத்தனன தெந்தத்தனத்தனன தனனான. தகுத தகு தகுத குதி திகுதி திகு திகுதி குதி தங்குத்த குத்தகுகு திங்குத்தி குத்திகிகு டனன டன டன டனன டினினி டினி டினி டினினி டண்டட்ட டட்டனன திண்டிட்டி டிட்டிடினி தரர தர தர தரர திரிரி திரி திரி திரிரி தன்றத்தரத்தரர தின்றித்திருத்திரிரி என தாளம் என தாளம். தொகுதி வெகு முரசு கரடிகை டமரு முழவு தவில் தம்பட்ட மத்தளம் இனம் பட்டடக்கை பறை பதலை பல திமிலை முதல் அதிர உதிர் பெரிய தலை மண்டை திரள் பருகு சண்டை திரள் கடுகு துடர் நிபிட கருடன் அடர்தர கரடம் மொகு மொகென வந்துற்றிட குடர் நினம் துற்றிசைத்ததிர முது பேய்கள் முது பேய்கள் சுனக நரி நெரு நெரென இனிது இனிது தின வினை செய் வெம்குக்குடத்த கொடி துங்குக்கு குக்குகென அடனம் இடு திசை பரவி நடனம் இட அடல் இரவி திங்கள் பிரபைக்கதிர்கள் மங்க பிரசித்த குல துரக கஜரத கடகம் முரண் அரண நிருதர் வீரல் மிண்டை குலைத்து அமர் செய்து அண்டர் குரத்தை அருள் பெருமாளே.
தொகுதி வெகு முரசு கரடிகை டமரு முழவு தவில் தம்பட்ட மத்தளம் இனம் பட்டடக்கை வரை பதலை பல திமிலை முதல் அதிர உதிர் பெரிய தலை மண்டை திரட் பருகு சண்டை திரட் கழுகு துடர் நிபிட கருடன் அடர் தர கரடம் மொகு மொகென வந்துற்றிட குடரினம் துற்றிசைத்ததிர முது பேய்கள் முது பேய்கள் சுனக நரி நெரு நெரென இனிது இனிது தின வினை செய் வெம் குக்குடத்த கொடி துங்குக்கு குக்குகென அடனம் இடு திசை பரவி நடனம் இட அடல் இரவி திங்கள் பிரபை கதிர்கள் மங்க பிரசித்த குல துரக கஜரத கடகம் முரண் அரண நிருதர் வீரல் மிண்டை குலைத்து அமர் செய்து அண்டர் குரத்தை அருள் பெருமாளே. நக நுதிரேகை வகை வகை மெய் உறவளைகள் கழல இடை துவள இதழ் உண்டு உள்பிரமிக்க நசை கொண்டுற்றணைத்த அவதி செறி கலவி வலையில் எனதறிவுடைய கலைப்படுதல் உந்தி பிறப்பற நினைந்து இட்ட முற்று உன் அடி வயலி நகர் முருக சேருமுயல் பன்னிரு கர குமர துன்றட்ட சிட்டகுண குன்ற குடிக்கதிப அருளாதோ முருகா. பகுள மலர் குவளை இதழ் தருமணமும் மிருகமதம் ஒன்றை கருத்து முகில் வென்றிட்டு நெய்த்த குழல் அசைய ருசி அமிர்த கிருதவசிய மொழி மயில் கூகில் எனும் புட்குரல் பகர வம்புற்ற மல்புரிய வரு மரளி அரணமோடு முடுகு சமர் விழி இணைகள் கன்றிச் சிவக்க மகிழ் நன்றி சமத்து நக நுதிரேகை நக நுதிரேகை வகை வகை மெய் உறவளைகள் கழல இடை துவள இதழ் உண்டு உள் பிரமிக்க நசை கொண்டுற்றணைத்து அவதி சிறி கலவி வலையில் எனதறிவுடைய கலைப்படுதல் உந்தி பிறப்பற நினைந்து இட்டமுற்று உன் அடி வயலி நகர் முருக செருமுயல் பன்னிரு கர குமர துன்றட்ட சிட்டகுண குன்ற குடிக்கதிப அருளாதோ குன்ற குடிக்கதிப அருளாதோ முருகா. சுனகண்ணரி நெரு நெரன இனிது இனிது தின வினை செய் வெம் குக்குடத்த கொடி துங்குக்கு குக்குகென அடனம் இடு திசை பரவி நடனம் இட அடல் இரவி திங்கள் பிரபை கதிர்கள் மங்க பிரசித்த குல துரக கஜரத கடக முரண் அரண நிருதர் வீரல் மிண்டை குலைத்து அமர் செய்து அண்டர் குரத்தை அருள் பெருமாளே. உன் அடி வயலி நகர் முருக செருமுயல் பன்னிரு கர குமர துன்றட்ட சிட்டகுண குன்ற குடிக்கதிப அருளாதோ முருகா அருளாதோ முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குன்றக்குடி பெருமாளே. பொங்கி கிடத்து ஒளிர்வ முலைமாதர் பவுளமலர் குவளை இதழ் தரு மணமும் மிருகமதம் ஒன்றி கருத்து முகில் வென்றிட்டு நெய்த்த குழல் அசைய ருசி அமிர்த கிருத வசியமுடி மயில்குயில் எனும் புட்குரல் பகர வம்புற்ற மல்புரிய வருமருளி அரணமுடு முடுகு சமர் இணை விழி இணைகள் கன்றிச் சிவக்க மகிழ் நன்றிச் சமத்து நகனுதிரேகை வகை வகை மெய்யுற வளைகள் கழல இடைதுவள இதழ் உண்டு உள் பிரமிக்க நசைகொண்டு உற்றணைத்த அவதி செறி கலவி வலையில் எனது அறிவுடைய கலைப்படுதல் உந்தி பிறப்பற நினைந்து இட்டமுற்று உன்னடி வயல் நகர் முருகா செருமுயல் பன்னிருகரா குமரா துன்றட்ட சிட்டகுண குன்றக்குடி கதிபா அருளாதோ முருகா. தகு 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 திகு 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 தங்குத்த குத்த ககு திங்குத்தி குத்தி கிகு சகன சக சகசகன சகனசக செகசகன சங்கச்ச கச்சகன செங்கச்சக கச்சகன தனனதன தனதனன தெனனதன தெனதெனன தந்தத்தனத்தனன தெந்தத்தனத்தெனன தனநானா தகுது தகு தகுதகுதி திகுதி திகு திகுதிகுதி தங்குத்த குத்தகுகு திங்குத்தி குத்தி குகு டனன டன டனடனன டினி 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 டிடினி டண்ட டண்டட்ட டட்டடன டிண்டிட்டி டிட்டி டிடி டிட்டி டிடி தர்ரதர தரதர திரிரி திரி திரி திரிரி தன்றத்தரத்தர தின்றித்தி ரித்திரிரி என தாளம் தொகுதி வெகு முரசு கரடிகை டமரு முழவு தமிழ் தம்பட்ட மத்தளம் இனம் பட்டடக்கை பறை பதலை பல திமிலை முதல் அதிர உதிர் பெரிய தலை மண்டை திரள் பருகு சண்டை திரள் கடுகு துடர் நிபிட கருடன் அடர்தர கரடம் முகுமுகென வந்து உற்றிட குடர் நினம் துற்று இசைத்ததிர முதுபேய்கள் சுனகன் நரி நெருநெரன இனிது இனிது தின வினைசை வெம் குக்குடத்த கொடி துங்குக்கு குக்குகென அடனமிடு திசை பரவி நடனமிட அடல் இரவி திங்கள் பிரபை கதிர்கள் மங்க பிரசித்தகுல துரக கஜ ரத கடகம் முரண் அரண நிருதர் விரல் மிண்டை குலைத்து அமர் செய்த அண்டர்க்கு உரத்தை அருள் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குன்றக்குடி சண்முகநாத பெருமான் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.